சென்னையை சேர்ந்த சூரிய பிரகாசம் ராயப்பேட்டையில் உள்ள பேங்க் ஆஃப் பரோடா வங்கிக் கிளையில் சேமிப்பு கணக்கு வைத்திருந்துள்ளார். கடந்த ஆண்டு நவம்பரில் திடீரென சேமிப்பு கணக்கை பயன்படுத்த முடியாததால் வங்கியை அணுகிய போது சென்னை சைபர் கிரைம் போலீசார் அறிவுறுத்தல் படி கணக்கு முடக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தனர். இதனையடுத்து சூரிய பிரகாசம் சைபர் கிரைம் போலீசாரை அணுகி விளக்கம் கேட்டபோது பொருளாதார குற்றத்தில் சம்பந்தப்பட்ட வங்கி கணக்குடன் தொடர்புள்ளதால் முடக்கப்பட்டுள்ளது என்று பதிலளித்துள்ளனர். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த சூரிய பிரகாசம் என்ன நடந்தது என்பதை அறிய தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்த முடிவெடுத்தார். பின்னர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கிடைத்த விபரத்தில் 2023 ஜூன் 29 1 லட்சம் ரூபாய் வரை மோசடி பரிவர்த்தனை நடந்துள்ளது. அதன்படி கணக்கு முடக்கப்பட்டுள்ளது என சைபர் கிரைம் போலீஸ் குறிப்பிட்டிருந்தது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அதன் பின்னர் 2023 டிசம்பர் 1 அளித்த கடிதத்தின்படி முடக்கப்பட்ட கணக்கை விடுவித்தனர். ஆனால் எவ்வித அறிவிப்பும் இல்லாமல் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து வங்கி கணக்கை சட்டவிரோதமாக முடக்க உத்தரவு பிறப்பித்த போலீஸ் அதிகாரியின் பெயரை கேட்டு ஏப்ரல் 29 நோட்டீஸ் அனுப்பினார். அதற்கு எந்த பதிலும் வரவில்லை. சட்டவிரோத உத்தரவை பிறப்பித்த அதிகாரியை கண்டறிந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவிட வேண்டும் என்றும் மனு தாக்கல் செய்திருந்தார். பின்னர் மனுவை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அரசின் உள்துறை செயலர் மற்றும் காவல்துறை பதிலளிக்க நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டார். மேலும் அக்டோபர் 21 வழக்கை விசாரணைக்கு பட்டியலிட்டு இந்த மனு மீது உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று நீதிபதி தெரிவித்தார்.